வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தே தீர்த்தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வின் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன், அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில்தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. எல்லாம் வல்ல தெய்வம் அது.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக ஆழ்ந்த துரியாதீத தவம் நடத்திய அருள்நெறி கார்த்திகேயன் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி கார்த்திகேயன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்வுடன் இன்றைய ஞானக்களஞ்சிய கவி விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலகமும் அறிவாளிகளின் முயற்சியும். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மனவளக்கலை பயிற்சிகளை தாண்டி உலகம் நன்றாக இருக்க, உலக மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்க, நாடுகள் எல்லாம் இணக்கமாக இயங்க என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்லாம் திட்டங்கள் பல சொல்லியுள்ளார்கள்.
திட்டங்களை பற்றி கேட்கும் பொழுது ஏன் இப்பொழுது இந்த காலம் சரியான காலம் அப்படிங்கிறதுக்கு சில விளக்கங்கள் சொல்லியுள்ளார்கள். இந்த வரலாறை பார்க்கும் பொழுது இந்த மூட நம்பிக்கைகள் ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய பேர் வந்து உலகம் உருண்டை என்பதை கூட நம்பாமல் இருந்த காலங்கள் உண்டு. அதெல்லாம் அந்த முதல் வரியில சொல்றாங்க. இந்த அத்துவித ஞான அந்த அறிஞர்கள் விஞ்ஞானிகள்லாம் அந்த காலத்தில் உலகம் இப்படிதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு விளக்கும் பொழுது இந்த மத போதகர்கள் எல்லாம் இது தவறு அப்படின்ட்டு சில அறிஞர்களை கொன்று கூட விட்டார். உதாரணத்துக்கு இப்போ கலீலியோ அவர்கள் பூமி சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் பித்து பிடித்து சுத்துகிறார் என்று அதற்கு அவங்க வந்து அவரோட வார்த்தைக்கு அந்த காலத்தில் மதிப்பில்லை. ஆனால் சமுதாயம் முன்னேற முன்னேற இப்ப இந்த காலத்துல பார்த்தோம்னா சயின்டிஸ்ட்ங்கிறதுக்கு ஒரு தனி மரியாதை, அவர்களுக்கு தனி அங்கீகாரம், ஊதியம் எல்லாம் கொடுத்து அவர்களை இன்னும் ஊக்குவிக்க பல முயற்சிகளை நாம் மேற்கொண்டுள்ளோம். இப்பொழுது அவங்க பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், விஞ்ஞானிகளுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய துறையில் எவ்வளவு எவ்வளவு மேன்மைப்படுத்த முடியும். இப்பொழுது விவசாயத்துறையில் பார்த்தோம்னா எப்படி உணவு உற்பத்தியை பெருக்கி பசி, பஞ்சம், பத்தினி பட்டினி எல்லாத்தையும் ஒழிக்க முயற்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்குன்னு சொல்றத விட உலக மக்கள் அனைவருக்கும் இந்த உணவு உற்பத்திங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கும். இப்போ இருக்கிற உணவை கொண்டு உலக மக்களுக்கு ஒரு 2 வருடங்கள் உணவை பிரித்து கொடுக்க முடியும். பிரச்சனை பார்த்தீங்கன்னா அந்த லாஜிஸ்டிக் எப்படி கொடுக்க வேண்டும்ங்கிறதுலாம் பிரச்சனை இருக்கு. உற்பத்தி வந்து நமக்கு இருக்கு. அதே மாதிரி உடை, அப்புறம் வீடுகள் எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இருக்கும் மக்கள் தொகை கூட கூடுதலாக இருக்கும் இடம், உண்ணும் உணவு, உடையெல்லாம் இருக்கு.
அந்த அளவுக்கு விஞ்ஞானிகள் நம்முடைய சமுதாயத்தை முன்னேற்றியுள்ளார்கள். அவர்களுடைய ஆராய்ச்சிகள் எல்லாம் செஞ்சு செஞ்சு நமக்கு என்ன இப்போ பிரச்சனைன்னு சொல்றோம்னா, எப்படி எல்லோருக்கும் எல்லாம் ஒழுங்காக கிடைக்க வேண்டும், அந்த அளவில் நம் எண்ணங்களை செயல்படுத்தி அதற்கேற்றவாறு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ உற்பத்தி எல்லாம் பிரிச்சு அடுத்த சிந்தனை, இப்போ மகரிஷி அவர்களோட சிந்தனை எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நித்தம் நித்தம் உலக சமுதாயம் வர என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு முயற்சிகள் போகும். அது நீங்க வந்து உலக நல வேட்புல பார்த்தீங்கன்னாலே தெரியும். அவங்க நம்ம தவம் முடிவில் ஒவ்வொரு நாளும் சொல்லும் பொழுது பொறுப்புடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஓர் உலக கூட்டாட்சி, தொழில்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை எல்லாம் இந்த வேதாத்திரியம் எல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு 14 திட்டங்கள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் ஒவ்வொன்றையும் சிந்தித்து செயல்படுத்துமேயானால் இன்னும் நம்ம உலகம் இப்போ முன்னேறி இருக்கிறதை விட இந்த ஹோலிஸ்டிக் டெவலப்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரு 5% மக்கள் மட்டும் பயன்பெறாத மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் பயன்பெற்ற இந்த வறுமை எல்லாத்தையும் ஒழிக்கிறதுக்கு திட்டங்கள் எல்லாம் உதவும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் அந்த உலக சமாதான திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் மகரிஷி எழுதியுள்ளார்கள். அதை படித்து அது சொல்லியுள்ள கருத்துக்களை சிந்தித்து நம்மால் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு கொஞ்சம் நம்மளும் யோசிப்போம். மகான் சொன்ன கருத்துக்களை செயல்படுத்த முயல்வோம். வாய்ப்புக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாம் அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மைஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதிர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதிர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும்.
கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் உங்க குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம் அருள் கொண்டு ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வோடு இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி ஆரம்பிக்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன்.